யூனிவர்ஸ்க்கு காது சரியாக கேட்காது. நான் ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன். நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து அது கொடுத்துரும். ததாஸ்துன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டு, க்ளாத்திங், ஷெல்டருக்கு இன்றைக்கி நம்ம வந்து காலையில் எந்திரிச்சிட்டோம். இதுக்கு வந்து thank பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து கண்ணாடி முன்னாடி சொல்லலாம், I am happy, I am healthy, I am prosperous, I am generous, I have so much of money, I am super blessed.
Life பார்ட்னரோ, business பார்ட்னரோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸோ இந்தந்த நம்பர்ஸில் இருந்தால் அவங்க கூடயே இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போ அந்த லைஃபோ வந்து கட் ஆகாமல் அவங்களுக்கு நல்லா கண்டினியூ ஆகும்னா இந்த numbers.
ஸோ உங்கள் கிட்டத்தட்ட எல்லா நம்பர்ஸுமே ஒத்து வரும். ஸோ 1 பெட்டராக இருக்கும், 5 பெட்டராக இருக்கும், 7உம் பெட்டராக இருக்கும்.
அடுத்ததாக 19 19 19.
ஸோ 19 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காம்பினேஷன் ஆஃப் ரெண்டு, ஒரு மெஜஸ்டிக் நம்பரு. 1உம் 9உம் அங்கே இருக்குது. ஸோ 31 ஜென்ரலாக எப்படி இருப்பாங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து யாரோட கண்ட்ரோலும் இருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்கள கண்ட்ரோலில் வைக்கணும்னு நினச்சா அது வந்து முடியாது. எல்லா விஷயத்தை பற்றி நாலேஜ் இருக்கும். அதே மாதிரி
என்ன வேணுங்கிறத விஷுவலைஸ் பண்ணி ட்ரீம் பண்ண ஆரம்பிக்கணும்னு. இதை பற்றி நம்ம பேசும்போது நம்ம நிறைய பொதுவாக வந்து கடவுள்கிட்ட ஆர் சம் பவர் கிட்ட, யூனிவர்ஸ் கிட்ட நம்ம ப்ரே பண்ணுறது என்ன எப்படி இருக்குன்னா, எல்லாருடைய ப்ரேயிங் ஸ்டைலும் வந்து நான் நல்லா இருக்கணும், என் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா படிக்கணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், என்னோட ஹெல்த் நல்லா இருக்கணும், இப்படி தான் வேண்டுறாங்க. ஸோ இப்படி வேண்டுறதுனால நமக்கு எந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கணும்? இல்லை ப்ரேயிங்க்குன்னு ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்டைல் இருக்குது இந்த யூனிவர்ஸ்ட்டை கேட்கறதுக்கு, அது எந்த மாதிரி?
ஸோ யூனிவர்ஸ் வந்து உண்மையான உண்மை. ஸோ ஐதர் இப்போது எல்லாருக்கும் நம்பிக்கை தேவை. நீங்கள் கடவுள் நம்பிக்கை உங்களோட தனிப்பட்ட இது. பட் அட்லீஸ்ட் நீங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் உங்கள் மேலேனாச்சும் நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். இல்லைனா வந்து அல்மைட்டின்னு வச்சுக்கலாம், இல்லை யூனிவர்ஸ்னு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப ஏதோ ஒன்று மேலே நம்பிக்கை வைக்கணும்.
சம் பவர்.
காரணம் என்னென்னா எல்லாருனாலையும் எல்லா அவங்க ப்ராப்ளம்ஸை அவங்களே ஹேண்டில் பண்ணிட முடியும்னா கிடையாது. சிலர் வந்து ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் ஹெல்ப் தேவைப்படும். நீங்கள் ஹெச் வினோத் அவங்களோட டைரக்டரோட ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருப்பார். கடவுளை நான் நம்புறேன்னா நம்புகிறேன், ஏன்னா எனக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது, என்னால் வந்து என்னோடய பிரச்சனையை நானே சால்வ் பண்ண முடியல. பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் அவர். நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா அதை அந்த இதை பாருங்கள், அந்த கிளிப்பை நீங்கள் பாருங்கள்.
நிச்சயமா நம்ம நேயர்களும் பார்ப்பாங்க. கண்டிப்பா.
அது வந்து அவர் கடவுள் சொன்னார். அது வந்து நீங்கள் யூனிவர்ஸாக வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுக்கலாம். இது வேணால் ஏதோ ஒரு நம்பிக்கை தேவை. ஸோ நீங்கள் ஜென்ரலாக நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட சப்போஸ் போகிறப்போ எப்படின்னா நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைனா வந்து எந்த கடன் பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்போம். இந்த யூனிவர்ஸ்க்கு காது சரியாக கேட்காது. நான் ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன். நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து அது கொடுத்துரும். ததாஸ்துன்னு சொல்லுவாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. பட் என்னென்னா இவங்களுக்கு இது பிடிக்கும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிருவாங்க. நான் என்ன அட்லீஸ்ட் கண்டுபிடிச்சேன்னா, நீங்கள் கஷ்டப்படுறதுக்கும் இஷ்டப்படணும். சில பேர் அவங்களோட இப்போ நான் சுகர் மாத்திரை சாப்பிட்ருக்கேன், இல்லைனா எங்கள் வீட்டில் இது நடந்துச்சு பாருங்கள், அப்படியே வந்து அதை வந்து பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
அவங்களோட ட்ராஜிக் இன்சிடென்ட்ட நம்மகிட்ட எக்ஸ்பிளைன் பண்றப்போ, அப்படியே நாங்க அங்க அங்க அந்த ஹாஸ்பிட்டல் போனோம். ஒரு 1 லேக் செலவு பண்ணோம்.
அப்படியே கண்ல பார்த்த மாதிரி இருக்கும். ஒரு கதையா அழகா சொல்லுவாங்க.
ஆ, ஆ. கதையா சொல்லுவாங்க. அவ்ளோ செலவு பண்ணோம் நாங்க. அப்படி பயங்கரமா இருந்துச்சு. சூப்பரா அந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாமே எங்க எத தொட்டாலும் காசு. நாங்க இவ்ளோ ஸ்பெண்ட் பண்ணோம். இது ஒரு சின்ன இன்சிடென்ட் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு உடம்பு சரியில்லன்னு போறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இது வந்து உடம்பு சரியில்ல. அடுத்து வந்து எங்க தொட்டாலும் காசு. காசு தண்ணியா செலவாகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா.
அப்போ வந்து ஒவ்வொரு ஒரு நாளைக்கு இவ்ளோ அப்படின்றது. இது வந்து திருப்பி, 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 திருப்பி அவங்க யார பார்க்குறாங்களோ அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த யூனிவர்ஸ் வந்து இருப்பாங்க.
ஒரே விஷயத்த ரிப்பீட் பண்ணிட்டே இருக்காங்க.
இந்த யூனிவர்ஸ்க்கு வந்து, ஓ! இவங்களுக்கு இது புடிச்சிருக்கு போல இருக்கு.
ஓ!
அப்படின்ட்டு அடுத்த ஒரு 6 மாசம் இல்ல 3 மாசத்துல இது நடக்கும். நீங்க செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி நீங்க கடன் இல்லாம வாழணும் அப்படின்னா, அந்த கடன் மட்டும் தான் அது கேட்கும். தொடர்ந்து இதே மாதிரி தான். இப்ப நீங்க நெறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. பட்ட காலிலே படும் அப்படின்னு நீங்க ஒரு கெட்ட குடியே கெடும்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு ஒரு காரணம் நம்மளும் கூட. இத நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்றப்போ நம்மளே லயிச்சு லயிச்சு அதாவது
ஏன்னா பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்னா, நம்ம போறோம், ஹார்ட்ஃபுல்லா பிரேயர்ஸ் வைக்கிறோம். திரும்ப திரும்ப நமக்கு ஒரு நல்ல விஷயம் வேணும்னு கேட்கிறோம். ஆனா நல்ல விஷயமே நமக்கு நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா அத எப்படி வேண்டணும் அப்படிங்கிறதுலயும் ஒரு முறை இருக்கு.
அதான். ஸோ இத வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும். உடனே மாத்திற முடியுமான்னா மாத்த முடியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும். இப்ப நீங்க எங்க காலையில எந்திரிச்சோனே ஃபர்ஸ்ட் thank பண்ணுங்க. கிராட்டிட்யூட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் பிராக்டிஸ் பண்ணுவோம்னா கிடையாது. அத நீங்க பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபுட்டு, க்ளாத்திங், ஷெல்டருக்கு இன்னைக்கு நம்ம வந்து காலையில எந்திரிச்சிட்டோம். இதுக்கு வந்து thank பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்க கண்ணாடி முன்னாடி சொல்லலாம். I am happy, I am healthy, I am prosperous, I am generous, I have so much of money, I am super blessed and money flows to me easy like a rainfall. Money falls on me like a waterfall. I am super busy. I am doing what I love to do. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்க வந்து ஐ அம்னு போட்டு சொல்லலாம் தொடர்ந்து. இதில் என்ன வந்துற போகுது அப்படிங்கிறப்போ, ஃபர்ஸ்ட்டு வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். ஃபர்ஸ்ட்டு நீங்க கண்ணாடி பார்த்து சொல்கிறப்போ உங்களுக்கு சொல்ல வராது. ஏன்னா நீங்கள் உங்களை லவ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் செல்ஃப் ரொம்ப முக்கியம். நீங்கள் கண்ணாடி பார்த்து சொல்கிறப்போ அந்த செல்ஃப் லவ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கண்ணாடி முன்னாடி நீங்கள் பேசுகிறப்போ உங்களை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா எல்லாருக்கும் உங்களை பிடிச்சிரும். ஒரு சிம்பிளான விஷயம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இது நான் வந்து கண்டுலாம் பிடிக்கல, நிறைய பேர் சொன்னாங்க. பட் ஆனால் நான் இந்த சிம்பிள் ஃபார்ம் நான் உங்களுக்கு நான் படித்ததை சொல்கிறேன். இங்கே நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் எதுவுமே வந்து என்னோடது, நான் தான் கண்டுபிடிச்சேன்னு கிடையாது. I learnt it from my masters. நிறைய பேர்ட்ட கற்றுட்டு, பட் நான் என்னோடய ஃபார்மில் சொல்லிகிட்ருக்கேன். சரிங்களா? இது வந்து இது சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா, நான் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரையும் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போது உங்கள் ஒய்ஃபு, கிட்ஸ் எல்லாம் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, சுபிக்ஷமாக, செல்வ செழிப்போட மற்றவங்களுக்கு கொடுக்குற நிலமையில இருக்கிறோம்.
நாங்க வாழ்கிற வாழ்வு எங்களுக்கும் எங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்குது. மேலும் மேலும் வந்து சக்ஸஸ் வந்துட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. இதை நீங்கள் தான் எங்களுக்கு செட் பண்ணி கொடுத்தீங்க.
அதாவது ஒரு விஷயம் நடக்கலனாலும் நடந்துட்டா மாதிரியே நினைச்சு நம்ம அத பேசணும்.
ஆமாம். இது வந்து சில பேர் வந்து இதில் என்ன கிடைக்க போகுது அப்படின்பாங்க.
ம்.
ரொம்ப இதாகவும் பேசுவாங்க இதில். பட் நீங்கள் பண்ணி பாருங்கள். இது தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் ப்ரேயர்ஸ் வைக்க வைக்க நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ஒரு 21 டேஸ் இல்லை 42 டேஸ் கழித்து நீங்கள் அது பண்ணுறதுக்கும் லாட் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா இந்த வார்த்தைகளுக்கு வந்து ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை அறியாமே வந்து நீங்கள் இதை சொல்ல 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 ஸோ அப்போ யூனிவர்ஸ் வந்து ஓ இவங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, சுபீக்ஷம் பிடிக்கும் போல இருக்குது. என்னென்னா நெகட்டிவ் வந்து ஃபாஸ்ட்டாக கிடச்சிரும்,
ம். சொல்ற மாரி பாசிட்டிவ் கிடைக்கிறதுக்கு தான் ரொம்ப டைம் எடுக்கும்.
பாசிட்டிவ் வந்து டைம் எடுக்கும். இந்த யூனிவர்ஸும் அதே மாதிரி தான். கடன்னா டக்குன்னு கடனை கொடுக்கும். சுபிக்ஷம்னா ஏய் சரியாக சொல்கிறாங்களா அப்படின்னு 2-3 தடவை கேட்டுக்கும். ஏன்னா அப்பயும் அதுக்கு சரியாக காது கேட்காது.
ம்.
இது எல்லாமே வந்து காமிக்காக இருக்கும். பட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து ஆப்வியஸாக நீங்கள் வந்து பெட்டராக இருப்பீங்க. நம்ம 13 மறுபடியும் அந்த டெம்ப்ளேட்குள்ளே வரும். அவங்களுக்கு நேற்றும் எஃபர்ட்ஸ் போட்டிருப்பாங்க, இன்றைக்கும் எஃபர்ட்ஸ் போடுவாங்க, நாளைக்கும் எஃபர்ட்ஸ் போடுவாங்க. ஃபர்ஸ்ட் 13 13
3030 பத்தி பேசுவோம். 13 13 ஓகே.
அவங்க நேற்றும் எஃபர்ட்ஸ் போட்டிருப்பாங்க, இன்றைக்கும் எஃபர்ட்ஸ் போடுவாங்க, நாளைக்கும் எஃபர்ட்ஸ் போடுவாங்க.
நாளைக்கும்.
பட் ஆனால் முன்னாடி அவங்களோட இது வந்து எதிர்பார்த்துருப்பாங்க. ஏ நான் உனக்கு அதை செஞ்சேன்ல, நீ எனக்கு செய்யணும்ல அப்படிங்கிற தாட் இருக்கும். அப்புறம் அடுத்து கொஞ்சம் இந்த இதை ட்ரை கேட்டதுக்கப்புறம் வந்து நமக்கு இது செட் ஆகாத போல், நம்ம ஏன் எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க் வரும்.
அனுபவம் மூலமா அவங்க அத தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சுருவாங்க.
ஒன்ஸ் அந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்றப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹாப்பியாகவே ஆயிடுவாங்க. ஸோ இந்த 13 அன்லக்கி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க காரணமும் இதுதான்.
ம், ம், ம்.
எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாமல் இருக்கிறப்போ அவங்கள மாதிரி லக்கி யாரும் இல்லை. அந்த ஸ்டேட்டுக்கு போகிறது கொஞ்சம் டைம் ஆகும். பட் ஆனால் போயிட முடியும்.
இப்ப வந்து சில எண்கள்ல பிறந்தவங்களுக்கு இவங்க பார்ட்னர்ஸா வந்தா நல்லாருக்கும். அது Life Partner ஆ இருக்கட்டும், பிசினஸ் பார்ட்னரா இருக்கட்டும், இல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும். இந்த நம்பர்ல இருக்கிறவங்களுக்கு இந்த நம்பர்ல இருக்கிறவங்க இருந்தா அவங்க க்ளோஸா இருப்பாங்க. பிரிவே வராது அவங்களுக்குள்ள. அவங்க நல்லா ஹேப்பியா இருப்பாங்கன்னா, இப்போ சம் ரேண்டம் நம்பர்ஸோட நம்ம போயிடலாம். இப்போ நம்பர் 3 அப்படிங்கிற ஒருத்தவங்க பொறந்திருக்காங்கன்னா, அவங்களுக்கு லைஃப் பார்ட்னரோ, பிசினஸ் பார்ட்னரோ, இல்ல ஃப்ரெண்ட்ஸோ இந்தந்த நம்பர்ஸ்ல இருந்தா அவங்க கூடயே இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போ, அந்த லைஃபோ வந்து கட் ஆகாம அவங்களுக்கு நல்லா கன்டின்யூ ஆகும்னா என்ன numbers?
ஸோ இப்போ 3 பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க எப்பயுமே ஒரு டீச்சர் மாதிரி இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் ஒரு செல்ஃப்லெஸ் பீப்புளாக இருப்பாங்க. சரிங்களா? இவங்க எல்லார் கூடயுமே வந்து அட்ஜஸ்ட் ஆக முடியும். ஏன்னா வந்து இவங்க தனக்காக வாழ்கிறத விட மற்றவங்களுக்காக தான் நிறையா வாழ்வாங்க. அந்த மாதிரி தான். ஸோ இவங்க கிட்டத்தட்ட எல்லா நம்பர்ஸுமே ஒத்து வரும். ஸோ 1 பெட்டராக இருக்கும், 5 பெட்டராக இருக்கும், 7ம் பெட்டராக இருக்கும் இவங்களுக்கு.
ஸோ இவங்க மேரேஜ் பண்றதும் இந்த டேட்ஸ வந்து செலக்ட் பண்ணிக்கலாமா?
நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. But general overall compatible. But இவங்க வந்து எப்படி எதில் ஸ்ட்ராங்குன்னா செல்ஃப்லெஸ். இப்போ இவங்க வந்து ஒரு எக்ஸாம்பிள் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, இவங்க வந்து மற்றவங்களோட ஃபிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லை மென்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இப்போ நீங்களே 3ன்னு வச்சுக்கோங்க. நான் உங்கள்ட்ட ஒரு கன்சல்டிங் வரேன். நீங்கள் பேசுகிற வார்த்தையில் எனக்கு ரொம்ப பூஸ்ட் ஆகிடும். நான் வெளியே போய் சக்ஸஸ் ஆகிடுவேன். நான் வந்து இவங்க கிட்ட கன்சல்டேஷன் எடுத்தனால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். இல்லை நீங்கள் வந்து ஒரு ஒரு கோச் மாதிரி இல்லை டீச்சர் மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர் உங்களால் பெனிஃபிட் ஆவாங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு சமுதாயத்தையே நீங்கள் உருவாக்குன பெருமை உங்களுக்கு கிடைக்கும். பட் இவங்க செல்ஃப்லெஸ்ஸாக இருப்பாங்க. ஸோ தனக்காக உழைக்காமல் மற்றவங்களுக்காக உழைப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா இவங்களுக்கும் நல்லது. ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு கோச் தான். ஸோ இவங்க ஆல்மோஸ்ட் வந்து இது இந்த 3, 5லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டு. ஆனால் யார் கூட வேணால் மிங்கிள் ஆகிடுவாங்க. 3க்கும் 6க்கும் நான் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் 3 வந்து 6 வந்து எப்பயுமே இது இதாக பார்க்க மாட்டாங்க. 6 வேணால் வந்து 3 எதிரியாக பார்க்கலாம், இல்லைன்னா கம்பேட்டபிள் இல்லைன்னு சொல்லலாம். பட் 3 வந்து எல்லார் கூடயும் வந்து அனுசரித்து போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பர் தான்.
ஓகே. ஸோ இவங்களுக்கு அந்த லக்கி numbers.
ஸோ இவங்க வந்து 3 வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 14 அப்படி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 22 இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒத்து வரும்.
ஸோ இவங்க கூட டச்சில் இந்த numbers இருக்கிறவங்க, இல்லை பெயர்களுடைய அந்த லெட்டர்ஸை கூட்டும்போது இந்த numbers வந்ததுன்னா இவங்கெல்லாம் இவங்க கூட க்ளோஸாக இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அடுத்ததாக 19 19 19.
ஸோ 19 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காம்பினேஷன் ஆஃப் 2 ஒரு மெஜஸ்டிக் நம்பரு. 1ம் 9ம் அங்கே இருக்குது. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கவர்மெண்ட் ரிலேட்டட் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இவங்களுக்கு இருக்கும். இவங்க ஒரு மேஜிக்கலான சில விஷயங்கள் பண்ணுவாங்க. மற்றவங்க யோசிக்கிற தயங்குற விஷயங்கள் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற இவங்களுக்கு தாட் ப்ராசஸ் இருக்கும். அதில் சக்ஸஸும் ஆகிடுவாங்க. இவங்க வந்து ஹம்பிள்னஸ் மட்டும் மெயின்டைன் பண்ணும், கோபத்தை கம்மி பண்ணும். இது 2 மட்டும் இவங்க பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா போதும். இவங்களுக்கு வந்து 4, 22 இதெல்லாம் வந்து சூப்பராக செட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து 2, 20 அதுவும் நல்லா செட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 7. பட் இந்த ஆர்டரில் போகணும். 4, 22 ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் 2, 20, அதுக்கப்புறம் 7. 7க்கு 25 ஆனால் இல்லை, 7 மட்டும்
கண்டிப்பாக. ஏன்னா பார்த்துட்டு இருக்கவங்க நினைக்கலாம், இது என்ன numbers வச்சா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்க முடியும், இல்லை numbers ஐ வச்சா பார்ட்னர்ஸ்னு.
இல்லை அப்படி அமைஞ்சிரு.
பட் அவங்க யோசிச்சுப்பா, யாருக்கெல்லாம் இது கரெக்டாக ஃபிட்டாக இருக்கோ அவங்க அதை எடுத்து பார்க்கும்போது நீங்கள் சொல்கிறது கரெக்டாக ரெசனேட் ஆகும். ஆமாம், இந்த numbers இல் இருக்கிறவங்க தான் நம்ம கூட இன்னும் இவ்வளோ லாங் ஸ்டாண்டிங்காக வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தெளிவுக்காக தான் வந்து இந்த ஒரு கொஸ்டின்.
இது இது வந்து one of the factor. But நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கும். பட் இது வந்து ஆப்வியஸாக ஒத்து போகும், நிறைய இதில் ஒத்து போகும்.
ஓகே, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த 31 இந்த டேட்டில் பிறந்தவங்களுக்கு என்ன என்ன மாதிரி வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பு, பார்ட்னரு, ஃப்ரெண்ட்ஸு இதெல்லாம் வந்து எந்த நம்பர் செட் ஆகும்?
ஸோ 31 ஜென்ரலாக எப்படி இருப்பாங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து யாரோட கண்ட்ரோலும் இருக்க மாட்டாங்க ஃபஸ்ட்டு.
அவங்கள கண்ட்ரோல்ல வைக்கணும்னு நெனச்சா, அது வந்து முடியாது. எல்லா விஷயத்த பத்தி நாலேட்ஜ் இருக்கும். எல்லா விஷயத்த பத்தி நாலேட்ஜ் இருக்கும். நீங்க என்ன பேச வேணாலும் பேசிருவாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்த கூட பெருசா பியூட்டிஃபுல்லா போர்ட்ரே பண்ணுவாங்க. இவங்க எப்பயுமே சுத்திக்கிட்டே இருக்கிற மாரி வேல பண்ணாங்க அப்படின்னா சூப்பர். இவங்க வந்து ஒரு 10 to 4 job போகாம சுத்திக்கிட்டே இருக்க மாரி ஜாப் பண்ணாங்கன்னா சூப்பர். ஸோ இவங்க வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும். பணத்த ஹேண்டில் பண்றதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணணும்.
இருக்கணும். ம்.
முடிஞ்சா இவங்க ஹேண்டில் பண்ணலாம். இல்லன்னா பக்கத்தில இருக்க அவங்க ஒய்ஃபு இல்லன்னா ஃபாதர் அவங்கள்ட்ட குடுத்துக்கலாம். குடுத்துறது பெட்ரு. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10 நல்லா சூட் ஆகும். 10 தான் பெஸ்ட்டா இருக்கும். ஸோ 1 ஓகே. பட் ஆனா 10 1 பட் 10 ஃபர்ஸ்ட்டு, இது வந்து 1 வந்து செகண்டு. ஸோ அதுக்கப்புறம் 22 இவங்களுக்கும் வந்து செட் ஆகும். ஸோ இதுதான் இந்த மாரி இருந்தா பெட்டர். எந்த லெட்டருமே மோசமும் கிடையாது, சூப்பரும் கிடையாது. அதுக்குன்னு ப்ளஸ் பாசிட்டிவ் இருக்கும். மத்ததும் இருக்கும். ஸோ நம்ம வொர்க் பண்ண வேண்டியது நம்மளோட பாசிட்டிவ். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் ஏரியாஸ முடிஞ்சா எடுத்துக்கலாம். இல்லன்னா வந்து தவிர்த்துடலாம். ஸோ ஏ வந்து சூப்பரான லெட்டரு. எங்கெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கோ, அத்தாரிட்டி இருக்கோ இவங்க போயிருவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் மாரி எடுத்தாங்க. கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் இல்லன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வொர்க் பண்றது, இல்ல சொந்தமா தொழில் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இவங்களோட கனவா இருக்கும்.